ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருசுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அன் ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கிறோம். துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி துலாம் ராசி. ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிநாதன். துலாம் ராசி அப்படின்னாலே பாத்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு சொல்லி இந்த கோட்பாட்டோட வாழக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள். எந்த இடத்துலையும் தனக்கு தவறுன்னு தோணுச்சுன்னா அதை தட்டி கேட்க தயங்க மாட்டாங்க. வியாபாரத்துல கொடி கட்டி பறக்கக்கூடியவங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்க மறைமுக வியாபாரங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த அளவுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய வகையில திறமைசாலிகளா இருப்பாங்க.
ஆமா, எந்த இடத்துலையும் மன சட்டத்துக்கு புறம்பா நடக்காம சட்டத்தோட பயணம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க அரசு அதிகாரங்கள்ல இருப்பவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ராசிநாதன் சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல பத்தாம் இடத்துல பதினாறாம் தேதி வரை இருக்கிறார். பிறகு பதினோராம் இடத்துக்கு பிற்பகுதியில ஆடி மாதத்தின் பிற்பகுதியில இடம் மாற்றம் நடக்குது. அப்ப இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராசிநாதனை பொறுத்த வகையில பத்தாம் இடத்துல தொழில் சார்ந்த முயற்சிகள் தான் அந்த காலகட்டத்துல நடந்துகிட்டு இருக்கும். புது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலையோ செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலை அப்படியே செய்யறது. அடுத்து பார்த்தோம்னா கூடுதல் முதலீடு செய்யறது. அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த விஷயங்களுக்கான ஆலோசனைகள், புது தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான விஷயங்கள், ஆமா செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில ஏதேனும் மாற்றங்கள், அரசு உதவிகள், இது சம்பந்தப்பட்டு அந்த தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனையும் அது சார்ந்த நோக்கமுமே தான் இப்ப போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதே ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செஞ்ச தொழில் மூலமா லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டம், எடுத்த முயற்சிகள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா அரசாங்க வீட்டுல இருக்கிறார் சுக்கிரன். அரசாங்க வீட்டுல சுக்கிரன் யாரு கூட சேர்ந்து இருக்கிறார்? கமிஷன் தொழில் அப்படிங்கிற அதிபதியான அதே நேரத்துல ஒன்பது குடையவர் பக புதன் பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் சார்ந்து அவ்வளவு அழகா இருக்கு. அதே நேரத்துல அரசு துறையிலேயோ அல்லது பிரைவேட் செக்டார்லயோ வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க பதவி உயர்வுங்கிற ஒரு விஷயமும் ப்ரமோஷன் அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாம சம்பள உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதுலேயும் ஐடி செக்டார்ல ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறது, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு இந்த காலகட்டத்துல. அடுத்து இது இல்லாம வேற என்ன, இரண்டாம் இடம் குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழுக்குடையவர் எட்டுல இருக்கார். அப்ப கணவன் மனைவி சண்டை சச்சரவு வம்பு வழக்குகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்துல ஏற்படும். ஆளர் பார்த்தீங்கன்னாக்க காலகட்டத்துல ஃபைட் பண்ற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்குது. ஆமா, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயத்துல யார் யாரு கூட இந்த காலகட்டத்தை நீங்க பயணிக்கையில கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள்ல மெயினா பாத்தீங்கன்னா உங்களோட மனைவியா இருந்தா கணவன், கணவனா இருந்தா மனைவி, பார்ட்னர்ல பிரச்சனை. அடுத்து கூட்டு தொழில் செய்றீங்க இல்லையா, கூட்டு தொழில் சார்ந்த நண்பர்கள், அதே போல கமிஷன் தொழில் சார்ந்த நண்பர்கள்ல கூட்டா செய்யறது, இந்த மாதிரி கூட்டாளிகள் மூலமாக தொழில் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஒரு மாதத்து காலகட்டத்துக்கு மட்டும்தான், பிறகு தேவைப்படாது. ஓகேங்களா? இந்த ஒரு மாத காலகட்டம் தான் சுச்சுவேஷனை கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அனுசரிச்சு போனா அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா கூட்டு தொழிலுங்கிறது இந்த ஒரு மாசத்துல முடிய போறது இல்லையா, அடுத்தடுத்த கண்டினியூட்டி இருக்கு இல்லையா, அதனால அந்த காலகட்டத்துல அடுத்தடுத்த மாதங்கள்ல உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால இந்த காலகட்டத்தை ரொம்ப கவனமா கையாளுங்க. அடுத்து பாருங்க, இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, எட்டாம் இடத்துல குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்ப என்ன நடக்குது? போட்டி பொறாமைகள் நிறைந்த இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குன்னா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் தெரிச்சு ஓடிடும். ஆஹ் உங்களுக்கு போட்டியாளர் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பெருசா இருக்காது. அதே நேரத்துல குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துல ஒருத்தரை சேர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, திருமணத்திற்கான ஏற்பாடுகள், திருமண காலகட்டத்துக்கான முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப ஆடிப்பெருக்குக்கு பிறகு திருமணமாகாத துலாம் ராசி அன்பர்கள் அல்லது திருமணம் ஆகாத துலாம் ராசி ஆண் பெண் இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல திடீர்னு ஒரு ஆளை சேர்த்துக்கிறது, திடீர் திருமணங்கள். ஆமா, எப்படின்னா பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, ஃபிக்ஸ் பண்ணோம், திருமணம் வச்சோம் அப்படிங்கிற மாதிரி வித்தின் ஒன் மந்த்ல அல்லது ஃபிஃப்டீன் டேஸ்ல நடக்கக்கூடிய ஒரு திடீர் திருமணங்கள் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு துலாம் ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, ஐந்தாம் அதிபதி பாக்யாதிபதி சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியத்துல பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்திலையும் அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் உண்டு. நீண்ட நாளா குழந்தை இல்லை அப்படிங்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. அடுத்து நான்காம் இடத்தை குரு பார்க்கிறாரு, குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால வண்டி வாகன செலவுகள் வந்து போகும். ஆமா, ஏற்கனவே நீங்க வீ வண்டி வாகனங்கள் வச்சிருக்கீங்கன்னா அது சார்ந்த செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சிறு பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு உண்டு. பயணத்தால லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அடுத்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த குரு மங்கள யோகம், ஆறாம் அதிபதி தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டுல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும்னா, கடன், பகை, நோய், எதிரி இந்த மாதிரி தொந்தரவுகளால இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த குருமங்கள யோகம்னு எட்டாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் படிப்படியா விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பா எதிரிகள்லாம் இருக்க மாட்டாங்க. நோய்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் கொஞ்சம் ஓடும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு என்ன விதமான பலனை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். ஏன்னா அசிங்கம், அவமானம், கண்டம், ஆக்சிடென்ட், திடீர் இறப்பு, இது மாதிரி விஷயங்கள்லாம் எதிரானது. அதே நேரத்துல இதுக்கெல்லாம் எதிரானது என்னன்னு கேட்டீங்கன்னா அதே பாவகத்துல திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. ஆமா, ஏற்கனவே நீங்க முதலீடுகள் செஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னாக்க அந்த முதலீடுகள் மூலமா திடீர்னு வருமானம் வர்றது. ஆமா, நண்பர்கள் உதவிகால திடீர்னு வருமானம் வர்றது. அது மட்டும் இல்லாம திடீர்னு வெளிநாடு பயணம், எதிர்பாராத விஷயங்கள் மூலமா லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது இல்லாம துலாம் ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல குடும்பம் சார்ந்த முயற்சிகள், குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுதல், குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னாக்க பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. குடும்ப பொருளாதாரம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா வேலையில இருந்து வந்த சிரமங்கள் நீங்கும், எதிரி தொந்தரவுகள் நீங்கும், கடனை கட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியா அந்த காலகட்டத்துல கட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுது. அடுத்து பாருங்க, விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆமா, ஆறுக்குடையவன் எட்டுல அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்க அதோட ஏழுக்குடையவனும் சேர்ந்து நிற்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாம அண்ணன் தம்பி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட உறவு நிலைகள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பொருளாதாரம் சார்ந்த விஷயம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேது என்ன சொல்றார் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்து கேதுவை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா இது வந்து இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த தொழில், வேலை வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா இருந்து வந்த போட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த போட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களை விட்டு விலகிரும். போட்டியாளர்கள்லாம் உங்களுக்கு இல்லாம உங்களோட போட்டி போடுறதை நிறுத்திட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு. ஆக மொத்தத்துல எண்ணங்கள் ஈடேறக்கூடிய, நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது துலாம் ராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே பார்த்தீங்கன்னா ஆடி பதினைந்து பதினைந்துக்கு பிறகு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள் துலாம் ராசி அன்பர்களே.